ஆசை எழும்போதே அவ்வப்போது அதை தீர்மானம் செய்து கொள்றதுக்கு முடியாது. மனம் பழக்கத்தினாலையும் அல்லது சூழ்நிலையினாலும் சபலப்படும். அந்த இடத்துல நீங்க திடமான முடிவோடு ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அதுவே எண்ணத்தை ஆட்கொள்ளும். மற்ற நல்ல செயல்கள் எல்லாம் கூட செய்யறதுக்கு மனதுக்கு நேரம் இருக்காது. அதனால மனசக்தியே இழந்துவிடும். எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. ஒரு அன்பர் நெசவு தொழில எனக்கு நண்பரானவர். அவர் ஒரு நாள் சொன்னாரு, எனக்கு இந்த வாழைப்பழத்தின் மேல ரொம்ப ஆசைங்க, ஆனால் நமக்கு வரக்கூடிய வருவாயில ஒரு அணா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுறதுக்கு எனக்கு துணிவு இல்லை. அப்போ அந்த காலத்துல ஒரு அணாவுக்கு பத்து வாழைப்பழம் விற்குது. அப்ப சொல்றாரு, என்னங்க ஒரு நாளைக்கு போனா போதுன்னுட்டு ஒரு அணா கொடுத்து வாங்கி சாப்பிட்டுடலாமே என்ன, அதுதாங்க எனக்கு சரியான துணிவு ஏற்படலன்னு. சரின்ட்டு நான் அடுத்தபடி அங்க சாயங்காலம் திரும்பி வரும்போது ஒரு பத்து வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தேன். நீங்களே சாப்பிடுங்க, யாருக்கும் கொடுத்துட வேண்டாம் சொன்னேன். அவரும் வீட்டை எடுத்துட்டு போனாரு. மற்றவங்களுக்கு ஒன்னு ரெண்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டாரு. வந்து மறுநாள் காலையில வந்த போது சொல்றாரு, ரொம்ப நல்லா இருந்தது உங்க வாழைப்பழம் என்றார். ஆனா அந்த வாழைப்பழத்து மேல இருந்த ஆசை உங்களுக்கு தீர்ந்து போச்சா கேட்டேன். இல்லைங்க, நேற்று இருந்த மாதிரியாக தான் இருக்குது, இன்னும் சாப்பிடணும், இன்னும் வாழைப்பழம் சாப்பிடணும்னு தான் இருக்குதுன்றார். ஆனா தினம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கொடுக்கட்டுமான்னு. ஐயோ அது வேண்டாம், இது ஏன் நான் வாழைப்பழம் சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க வாங்கியாந்து கொடுத்தீங்க, ஆறு ஏழு வாழைப்பழம் நானே தான் சாப்பிட்டேன், நல்ல வயிறு நிறைஞ்சு போச்சு. ஆனா இன்னும் வாழைப்பழம் வேணும் வாழைப்பழம் வேணும்னு தானே நினைக்குது என்னுடைய மனம், இது ஏன் கேட்டார். அது காரணம், பல தடவை நீங்க வாழைப்பழம் சாப்பிடணும் சாப்பிடணும்னு எண்ணி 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 சாப்பிடாதே விட்டுட்டீங்களே இல்லையா? அப்ப அந்த எண்ணம் அதிகமாக ஆழமான பதிவாய் போச்சு. சாப்பிட்ட பிறகு கூட அது தீரல. அதனால நீங்க இப்போ நான் வாங்கி கொடுக்கற ரெண்டு மூணு நாளைக்கு உணர்வோட சாப்பிடுங்க. இது இனிமே எனக்கு அதிகமாக வேண்டியதில்லை, எப்போ வேணுமோ அப்போல்லாம் நான் வாங்கி கொள்வேன்னுட்டு சாப்பிடு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அதே போல அதிகமாக ஆசைப்பட்டு பட்டு பட்டு ஒரு சமயத்துல அது கிடைச்சி அதை அனுபவிச்சாலும் கூட அந்த ஆசைப்பட்டு பட்டு பட்டு பதிவாகி இருக்குது பாருங்க. அந்த பதிவுகள் எழுந்து ஆசையை முடிச்ச பிறகு கூட அது அப்படியே நிற்கும். அதனால ஆசையை உணர்ந்து அதை முழுமையாக்கி கொள்ள வேண்டியதுதான்.